அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதல்வர், திமுகவுடைய முன்னாள் தலைவர், முத்தமிழ் அறிஞர் என்று திமுக உடன்பிறப்புகளால் கொண்டாடப்படுகிற கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒன்றிய அரசாங்கம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் தலைமையில நேற்று கலைவாணர் அரங்கத்தில் 100 ரூபாய் நாணயங்களை வெளியிட்டது. நயமிக்க தலைவருக்கு நாணயத்தை வெளியிட்டிருக்கிறது ஒன்றிய அரசு என்று முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் புகழாரம் சூட்ட, சமூக நீதி காத்த தலைவருக்கு நாங்கள் நாணயத்தை வெளியிடுவதில் பெருமை அடைகிறோம் என்று ராஜ்நாத் சிங் அவர்கள் புகழாரம் சூட்ட இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த நிகழ்ச்சியில அண்ணாமலையை ஸ்டாலின் அவர்கள் பார்க்க, உதயநிதி ஸ்டாலின் அண்ணாமலையை பார்க்க, ராஜ்நாத் சிங்கும் ஸ்டாலின் அவர்களும் இணக்கமாக பேசிக்கொள்ள ஒரு மாண்புமிக்க அரசியல் தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இதான்ப்பா உண்மையான நேர்மையான அரசியல், மாண்பு அரசியல், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டுங்கிற அண்ணாவினுடைய அரசியல் என்று உடன்பிறப்புகள்லாம் புலங்காயுதம் அடைந்து இந்த வேளையில இப்ப தெரியுதா திமுகவோட உண்மையான முகம் தெரியுதா? ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு கூடிடுச்சா? திமுகவும் பாஜகவும் ஒண்ணு கூடிடுச்சா? உண்மையான பாஜகவோட பிடிஎம்ஏ திமுக தான் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்க, இந்த நாணயம் வெளியிடுவதுடைய பின்னணி என்ன? இந்த நாணயம் எங்கு கிடைக்கும்? கலைஞர் நூற்றாண்டுல நாணயத்தை வெளியிட்டது மத்திய அரசா மாநில அரசா? இதனுடைய அரசியல் பின்னணி என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கலைஞர் கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கடந்த ஆண்டு கிண்டியில கலைஞர் கருணாநிதி பன்னோக்கு கூர் மருத்துவமனை என்ற மருத்துவமனைக்கு கலைஞர் கருணாநிதி பெயரை வைத்து அந்த நூற்றாண்டை தொடங்கி வச்சார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அதன் தொடர்ச்சியாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என்ற பெயர் வைக்கப்பட்டது. அப்புறம் திருவாரூர்ல கலைஞர்கள் பிறந்த திருக்குவளையில கலைஞர் கோட்டத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு கலைஞர் கோட்டம் என்ற பெயர் வைக்கப்பட்டது. மதுரையில் 250 கோடி ரூபாய் செலவு செய்து மிகப்பெரிய நூலகத்தை கட்டி கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம் என்ற பெயர் சூட்டப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அலங்காநல்லூர் பக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் வளாகம் என்ற பெயர் சூட்டப்பட்டது. அதற்கு பிறகு கலைஞருக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு சேர்க்கணும், 100 ஆண்டு ஆயிடுச்சு அவர் பிறந்து, எவ்வளவோ தமிழ் சமூகத்துக்காக தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சராக இருந்தவர் வந்து பெருந்தொண்டு ஆட்டியிருக்காரு, அதனால கூடுதல் பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நாணயத்தை கலைஞருக்கு வெளியிடுவது என்பது ஒரு சிறப்பு அப்படின்னு திமுகவுடைய மூத்த தலைவர்களாக முடிவெடுத்து கடந்த ஆண்டு மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. இந்த மாதிரி கலைஞர் கருணாநிதியுடைய நூற்றாண்டு நிகழ்வு வருது, இந்த நூற்றாண்டு நிகழ்வுல நீங்க அவருடைய நாணயத்தை வெளியிட்டா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. பொதுவாக அந்த நாணயத்தை வெளியிடுவது குறித்து மத்திய அரசாங்கம் ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவில் பிறந்து இந்திய நாட்டுக்காக சாதனை செய்தவர்கள், இந்திய மண்ணுக்காக வந்து உழைத்தவர்கள், கலை, இலக்கியம், பண்பாடு, சமூக நீதி, இல்லை சாதனை, இது மாதிரி பண்ணவங்களுக்கு இந்திய அரசு நாணயத்தை வெளியிடும். இல்லை அவர் புலம்பெயராக இருந்தார்னா புலம்பெயர்ந்து வாழ்ந்து இந்தியாவுக்காக ஏதாவது ஒரு சாதனை செஞ்சிருக்காரு அப்படின்னா அவருக்கும் வெளியிடுவாங்க. அப்படி அந்த அடிப்படையில் ஏற்கனவே நேரு அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டிருக்கிறது, காந்தி அவர்களுக்கு இந்திய அரசு நாணயம் வெளியிட்டிருக்கிறது, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு இந்திய அரசு நாணயம் வெளியிட்டிருக்கிறது, இந்திரா காந்தி அவர்களுக்கு இந்திய அரசு நாணயம் வெளியிட்டிருக்கிறது, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இந்திய அரசு நாணயம் வெளியிட்டிருக்கிறது, ஆன்மீகத்தில் புரட்சி பண்ணாருன்னு சொல்லி விவேகானந்தருக்கு நாணயம் வெளியிட்டிருக்கிறது, அமைதி வழியில மக்களை ஒருங்கிணைச்சாருன்னு சொல்லி அன்னை தெரசா அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டிருக்காங்க. சர்தார் வல்லபாய் பட்டேலை தொடர்ந்து சர் சி வி ராமனுக்கும் இந்திய அரசு நாணயத்தை வெளியிட்டிருக்கிறது. அப்படி தமிழ்நாட்டில் அரசியலா தமிழ்நாட்டு மக்கள் நல்ல பேர் எடுத்தவங்க, தமிழ்நாட்டுக்கு நல்ல செஞ்சுன்னு சொல்லி கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்களுக்கு ஒன்றிய அரசு நாணயம் வெளியிட்டிருக்கிறது. அதே போல கடந்த 4 ஆண்டுக்கு முன்பு எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா முன்னிட்டு எம்ஜிஆர் அவர்களுக்கும் நாணயத்தை வெளியிட்டாங்க. இப்படி அதன் தொடர்ச்சியாகத்தான் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு இந்த நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே 100 ரூபா நாணயம், 50 ரூபா நாணயம், 10 ரூபா நாணயம், 5 ரூபா நாணயம் கூட வெளியிட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியுடைய 125வது ஆண்டை முன்னிட்டு 5 ரூபா நாணயத்தை வெளியிட்டது ஒன்றிய அரசு. இப்படி பல நாணயங்கள் வெளியிட்டிருக்கு. இந்த நாணயத்துக்குன்னு மதிப்பு இருக்கா? இந்த நாணயம் கடையில் கிடைக்குமா? கண்டக்டர் கொடுத்தா சில்லறை தருவாரா? இல்லை கண்டக்டர் இதை வாங்கிக்கலாமா? அப்படின்னா இந்த நாணயம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த நாணயம் வெளியிடுற செலவை விட இந்த நாணயத்துடைய மதிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ குறிப்பாக கடந்த முறை வந்து வாஜ்பாய்க்கு இந்த நாணயம் வெளியிட்டாங்க நூற்றாண்டு முன்னிட்டு. வாஜ்பாயுடைய நாணயத்துடைய மதிப்பு, அதாவது செலவு செய்கிற காசு நாணயத்தை அச்சிடுறதுக்கு 6000 ரூபாயாம். ஆனால் நாணயத்தை வந்து 100 ரூபா நாணயம். அப்போ 100 ரூபா நாணயத்தை எப்படி 6000 ரூபாய்க்கு அச்சடிச்சு வெளியிட முடியும்? அதனால வெளியிடலை. இது அந்த குறிப்பிட்ட வாஜ்பாய் நாணயம்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாணயத்தை கொடுப்பாங்க, அவங்க காசு கொடுத்து அதை வாங்கிக்கணும். அப்படி வாஜ்பாய் நாணயம் பிஜேபி கட்சிக்காரங்கள ஒரு குறிப்பிட்டவர் வாங்கியிருப்பாங்க. அப்படித்தான் கலைஞர் கருணாநிதியுடைய இந்த நாணயத்துடைய மதிப்பை இன்னும் ரிசர்வ் வங்கி அறிவிக்கல. ஆனா இந்த நாணயத்தை வெளியிடுவதற்கு குறைந்தபட்சம் 8000 ரூபாய்க்கு மேல செலவு செய்யப்பட்டிருக்கலாம். வாஜ்பாய் அவருடைய நாணயத்துக்கு செலவு செய்யப்பட்ட தொகையை விட கலைஞர் கருணாநிதியுடைய இந்த நூற்றாண்டு விழா 100 ரூபாய் நாணயத்துக்கு அதிக செலவு ஆயிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அதுல தமிழ் வெல்லும் அப்படிங்கிற எழுத்து அச்சடிக்கப்பட்டிருக்குது, கலைஞருடைய உருவம் முழுமையாக பொதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஒரு செலவு தொகை அதிகமா இருக்கும். அதனாலதான் கலைஞர் அறிவாலயத்தில் வச்சு 10,000 ரூபாய்க்கு அதை விற்கிறாங்க. இது நாணயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்தி. ஆனா நாணயத்தை யார் வெளியிட்டாங்க? ரிசர்வ் வங்கி தான் வெளியிடும், ஒன்றிய அரசு தான் வெளியிடும். இந்த நிகழ்ச்சியை நடத்தினது, நாணயத்தை வெளியிடும் நிகழ்ச்சி நடத்தியது தமிழ்நாடு அரசா இல்லை ஒன்றிய அரசா? ஏன் இந்த கேள்வி பிறக்குதுன்னா, தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய விமர்சனத்தை முன் வச்சார். இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு நடத்துகிறது, ஏன் நீங்கள் ராகுல் காந்தியை கூப்பிடல?
அப்ப அதுக்கு ஐயா ஸ்டாலின் பதில் சொன்னாங்க, இது ஒன்றும் தமிழ்நாடு அரசு நடத்துகிற நிகழ்ச்சி கிடையாது, இது ஒன்றிய அரசு நிகழ்ச்சி நடத்தி அதில் எப்படி போய் நாங்கள் போய் ராகுல் காந்தி கூட முடியும், இது ஒரு தேவையற்ற குற்றச்சாட்டு, உங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு ஒரு முறையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை யார் நடத்துனாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அழைத்ததின் பேரில் நான் அந்த சென்று அந்த நாணயத்தை வெளியிட்டங்கிறாரு. அதே போல மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எல் முருகன் என்ன சொல்றாருன்னா, நாணயத்தை வெளியிட்டது ஒன்றிய அரசு தான், மத்திய அரசு தான், ஆனா நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது தமிழ்நாடு அரசுங்கிறாரு. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்புக்கு ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்டர்ல மத்திய அரசு, அதை இவங்க சொல்லி ஒன்றிய அரசு, இந்திய அரசு, அதுக்கான எந்த லட்சணையும் இல்லை. தமிழ்நாடு அரசனுடைய வாய்மையை வெல்லுங்கிற சிம்பிள் இருக்கு, தமிழ்நாடு அரசு லோகோ இருக்கு, முதலமைச்சர் பேரு, ராஜ்நாத் சிங் பேரு, துரைமுருகனுடைய பேரு அதுல இடம் பெற்றிருக்கு. வேற யார் பேரும் இடம் பெறல. இது தமிழ்நாடு அரசனுடைய செய்தி குறிப்பு வெளியிட்ட செய்தி. அப்போ மத்திய அரசு இதை வெளியிடல, நடத்துறது கலைவாணர் அரங்கத்துல, வெளியிட்டது அச்சிட்டு வெளியிட்டது ஒன்றிய அரசு, மத்திய அரசு. ஆனா நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தினது தமிழ்நாடு அரசு. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, நீங்க நடத்துற நிகழ்ச்சியில உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரக்கூடிய ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடல அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்காரு. அந்த கேள்வியில மிக மிக நேர்மை இருக்கு.
100 ரூபாய் நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனா வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல. ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
இது ஒரு பக்கம் இருக்க, இந்த கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியிடுற நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இது உண்மையிலே சென்னையில மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கிறது. அந்த வாலாஜா ரோடுன்னு சொல்லுவாங்க, கலைஞர் அந்த கலைவாணர் அரங்கம் இருக்கக்கூடிய அந்த அந்த சாலை, அதுல மேலதாளம், கரகாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறை இசை, செண்ட மேளம், வள்ளுவர் வேடம் போட்ட குழந்தைகள், அதே போல தமிழ்நாட்டுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றுவது போல சிலம்பாட்டங்கள் என்று ராஜ்நாத் சிங் அவர்களை வரவேற்பதற்கு ஒரு திருவிழா நடந்தா எப்படி இருக்கும், அந்த மோட்ல இருந்துச்சு வாலாஜா சாலை. ராஜ்நாத் சிங்கும் நமக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பா, தடபுடலா, தமிழ்நாட்டில் திமுக நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி, தமிழ்நாடு அரசு நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி, அதுல இவ்வளவு பெரிய வரவேற்புன்னு சொல்லி அவரே வந்து ஒரு பக்கம் அப்படி ஒரு மாதிரி எனர்ஜி மோடுக்கு போயிட்டாரு. எனர்ஜி மோடுக்கு போனவர் என்ன பண்ணாருன்னா, ராஜ்நாத் சிங் வெளியிடுறாரு, ஒட்டுமொத்த உடன்பிறப்பும் காத்திருக்காங்க ராஜ்நாத் சிங் என்ன பேச போறாருன்னு. பேச போறதுக்கு முன்னாடி ராஜ்நாத் சிங் செஞ்ச ஒரு சம்பவம் முதலமைச்சருடைய தூக்கத்தை கெடுத்துருச்சு. ஐயா மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP சங்கருடைய இல்ல திருமண கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு. எனக்கு பொதுவாக வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து தூக்கம் வராது, ஆனா முதல் முறையா மகிழ்ச்சியா இருந்து தூக்கம் வரல. ஏன்னா ராஜ்நாத் சிங் வந்து திமுக கட்சிக்காரங்களை விட சிறப்பாக பேசிட்டார். இப்படி அவர் பேசுவார்னு எதிர்பார்க்கவில்லை. அவர் அப்படி பேசுனதுனால தான் எதிர்கட்சிகள் இப்படி நம்மை பார்த்து பொறாமைப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அப்படி ராஜ்நாத் சிங் என்ன பேசினார்னா, பேசுனதை விட அந்த பேசுறதுக்கு மைக்கில் போய் நிற்கிறாரு. என்ன பேச போறாரோ, சரி நாணயத்தை பத்தி பேசுவாரு, தமிழ்நாட்டை பத்தி பேசுவார், இந்த அரசை பத்தி பேசுவார்னு பார்த்தா முதல்ல எல்லாரும் நாம் எல்லோரும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக ஒரு நிமிடம் எழுந்து நிற்போம். முதல்ல நம்ம எல்லாரும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக ஒரு நிமிடம் எழுந்து நிற்போம், அமைதியா நிற்போம்ட்டாரு. போதாதா? உருகிட்டாங்க உடன்பிறப்புகள். ஏற்கனவே வெளியே அங்கங்க ஆடி மழை ஆவணி மழைன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மழையே நமக்கு லைட்டா ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ராஜ்நாத் சிங் அவர்கள் பார் இருக்குல்லையா, ஐஸ் பார், அதை அடிக்கிட்டாப்பட கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாஜ்பாயுடைய ஆட்சியிலே அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய அளவில் இணக்கமாக இருந்தார். அவருடைய ஆதரவில் தான் எங்களுடைய பாஜகவுடைய அரசு அன்றைக்கு செயல்பட்டது அப்படின்னு பேசினார். கூடுதலாக ஒரு இதை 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 பேசுனதுக்கே நமக்கு வந்து எப்படி வாவ் சிங்கு சூப்பர் சிங்கு அப்படின்னு மழை நல்லா இருக்கியா மழை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை தாண்டி அவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு சமூக நீதி தலைவர். அவருடைய ஜனநாயக பாதை என்பது இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறது. அவர் ஒரு மாநில தலைவர் என்று முடைக்கிட முடியாது. அவர் தேசிய அளவில் புகழ் பெற்றிருந்த தலைவர். எல்லா தலைவர்களோடும் எல்லா தேசிய தலைவர்களோடும் அவர் இணக்கமாக இருந்தாலும் அவர் கொள்கையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவில்லை என்று ராஜ்நாத் சிங் புகழாரம் சுட்டார். இதை பார்த்த உடனே ஐயா மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எங்க அப்பாவை எவ்வளவோ கொள்கை பரப்பு செயலாளர்களும் எவ்வளவோ கழக பேச்சாளர்களும் ஒரு மத்திய அமைச்சர் வந்து அதுவும் நமக்கு நேர் எதிராக சித்தாந்தம் கொண்டவங்க, நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்கவங்க பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு புகழ் ஐயா கலைஞர் கருணாநிதி புகழில் பேசின உடனே ஐயா ஸ்டாலினுக்கு தூக்கம் இல்லைன்னு சொல்லி ஐயா சொல்றாங்க. நல்லா தான் பேசியிருக்காப்ல ராஜ்நாத் சிங். ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் கருணாநிதியுடைய புகழை பெருமைப்படுத்தி பேச, இன்னொரு பக்கம் ராஜ்நாத் சிங் பேசிய பேச்சு கேட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மெய்மறந்து இருந்து தூக்கத்தை தொலைக்க, இதெல்லாம் தாண்டி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுல மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் நிற்கிறாங்க, ஐயா ராஜ்நாத் சிங் நிற்கிறாங்க, இந்த பக்கம் எல் முருகன் நிற்கிறாங்க, இந்த பக்கம் நேர் எதிராக திமுகவுக்கு எதிராக நான் என் மண் என் மக்கள்லாம் பயணம் போய் திமுக எதிராக கடுமையாக பணிகளை செஞ்சு கொண்டிருக்க அண்ணாமலை வராரு. உடன்பிறப்புகளுக்கு அண்ணாமலைனாலே ஆகாது. அரசியலில் யார் மேலேயும் தீண்டாம பார்க்கக்கூடாது. கட்சி ரீதியாக மாறுபடலாம், கொள்கை மாறுபடலாம், சித்தாந்தம் தத்துவங்கள் மாறுபடலாம். ஆனால் தனிநபர்களுக்குள்ள நட்பு இருப்பது எந்த தப்பும் கிடையாது. அப்படியே மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை பார்த்தோன்னா, என்ன அண்ணாமலை இந்த கட்சியை பற்றி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னா கேட்க முடியும். வாங்க அண்ணாமலை வந்து நில்லுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு வகையான மாண்பு தான். இந்த மாண்பை எல்லாருமே கடைபிடிப்பாங்க. இது வந்து அரசியல் தெரிந்தவர்கள், அரசியல் நாகரிகம் கொண்டவர்கள் எல்லோருமே இந்த மாண்பை கடைபிடிப்பார்கள். அண்ணாமலை அவர்களை ஸ்டாலின் அவர்களை அழைச்சதுல எந்த தப்பும் கிடையாது. அதே போல உதயநிதி ஸ்டாலின் வர்றாரு, அண்ணாமலை கையெடுத்து கும்பிடுறாரு, அது ஒரு வகையான மாண்பு தான். எல்லாரும் அப்படிதான் நடந்துக்குவாங்க. தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியுடைய எல்லா தலைவர்களுமே தனிப்பட்ட முறையில் எதிர் சித்தாந்தம் கொண்டவர்கள் கூட நட்போடு இருப்பாங்க. ஒரு வானூர்தி நிலையத்திலேயோ ஒரு தொடர்வண்டி நிலையத்திலேயோ இல்லை வேறு ஏதோ நிகழ்வுலையோ பார்த்து கொண்டா நல்லா இருக்கீங்களா, குடும்பத்தில் பிள்ளை நல்லா இருக்கா அப்படிதான் கேட்டு போவாங்க. அது மாண்பு. பார்த்த உடனே நீ தானே உன்னை வச்சுக்கிறேன்டா வாடா அப்படின்னு சொல்ல முடியும், சொல்ல முடியாது. அப்போ அது கும்பிட்டுக்குவாங்க. இதை புகைப்படம் எடுத்து போட்டு ஒரு பக்கம் விமர்சனம் செய்வதும் அந்த விமர்சனத்துக்கு ஒரு பக்கம் முட்டு கொடுப்பதும் இது ஒரு நாகரிகமற்ற அரசியலாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஏன் இந்த புகைப்படத்திற்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணாமலையை முன்னாடி நிப்பாட்ட சொன்னதுக்கு விமர்சனம் வருதுன்னா, திமுக கட்சிக்காரங்க ஏற்கனவே இது போன்று எதிர் சித்தாந்தம் கொண்டவர்கள் ஏதோ ஒரு நிகழ்வுல ஒரு சாதாரணமா எதர்ச்சியா சந்திச்சுட்டா கூட அதை ஒரு பேசுபடு பொருளாக மாத்திருக்காங்க. குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பட்டிமன்றத்துக்கு போறாரு. அங்க வானதி சீனிவாசன் அவர்கள், அர்ஜுன் சம்பத் அவர்கள், அதே போல வந்து நாஞ்சில் சம்பத் எல்லாம் இருக்காங்க. இதை பார்த்து பார்த்தீங்களா ஆர்எஸ்எஸ் கூட்டணி பார்த்தீங்களா அப்படின்னு போட்டோ எடுத்து போடுறது. சீப்பா ஆதித்யநாத்துடைய நிகழ்ச்சிக்கு போயிட்டு பொன் ராதாகிருஷ்ணன், அண்ணன் சீமான் அவர்கள், நெப்போலியன்லாம் கூடி பேசிக்கிறாங்க. எதர்ச்சியா சந்திச்சிருக்காங்க. அதில் கூடி பேசும்போது அதை எடுத்து போட்டு பார்த்தீங்களா பிஜேபி கூட்டணி பார்த்தீங்களா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஆர்எஸ்எஸ் கைகூடிகள் ஒன்று விட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு போடுறது. எங்கேயாவது ஏர்போர்ட்டில் ரெண்டு பேர் செஞ்சுட்டு போட்டோ பிடிச்சா கூட, இப்போ சமீபத்தில் மரியாதைக்குரிய ஒரு மருத்துவர் அவருடைய புத்தக வெளியீட்டுக்கு கோயம்புத்தூருக்கு அண்ணன் சீமான் அவர் போயிருக்காங்க. அண்ணன் சீமானை பார்த்தோன்னா அண்ணாமலை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க, கை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்களா பிஜேபியும் நாம் தமிழரும் ஒன்று கூடிடுச்சு. இப்படி இந்த மாதிரி எதர்ச்சியான சந்திப்புகளில் கூட ஒரு புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை வச்சு அரசியல் திமுக பண்ணியனால தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை பார்த்து அண்ணாமலை கும்பிடுறதும் அண்ணாமலை ஐயா ஸ்டாலினை முன்னிறுத்ததும் அரசியலாக மாற்றப்படுகிறது. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தானே அறுப்போம். சரி, இது நாணயம் வெளியிடுவதற்கு பின்னாடி அரசியல் இருக்கிறதா? பாஜகவும் திமுகவும் இதன் மூலமாக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நேற்று இரண்டு புகைப்படங்களுமே சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரல். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து அண்ணாமலை வணங்குவதும், அண்ணாமலை அவர்களை வந்து ஐயா ஸ்டாலின் அழைப்பதும், ராஜ்நாத் சிங் வந்து ஸ்டாலின் அவர்களை கையை தொட்டு மகிழ்ச்சியாக பேசிக்கொள்வதும், அவர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சமூக வலைதளங்களில் பரவப்பட்டது. இதன் மூலமாக ரெண்டு கூட்டணிக்கும் சாத்தியம் இருக்கிறதா? ரெண்டு பேரும் இணைவாங்களா? நேர் எதிர் சித்தாந்தம் பிஜேபி ஒழிப்பதான் எங்களுடைய வேலை, பாஜக உள்ள வராம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த திமுக இன்னைக்கு ஒரு சாஃப்ட் மோடுக்கு போயிருக்கிறதோ அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. பாஜகவோடு திமுக கூட்டணி சேராது என்பதும், திமுக கூட பாஜக சேரவே சேராது என்பதும் தமிழ்நாட்டு அரசியல்ல நடக்கக்கூடாது ஒன்றும் இல்லை, நடக்காத ஒன்றும் இல்லை. இந்த நாணயத்தை வெளியிடுவது ஐயா கலைஞர் கருணாநிதிக்குடைய புகழுக்கு பெருமை சேர்க்கலாம், ஆனா யாருக்கு பயன் சேர்க்கும்? இது திமுகவுக்கு பயன் சேர்க்குமா, இல்லை பிஜேபிக்கு பயன் சேர்க்குமா என்று வரலாற்றை உற்று நோக்கினால், பிஜேபியை சார்ந்தவர்கள், அவர் ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனா பிஜேபியை சார்ந்த நபர், பிஜேபியை சார்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டில் நேரடியாக அவங்க சொல்லப்போனால் அவங்க திராவிடத்துக்கு எதிராக தான் அரசியல் பண்றதா சொல்றாங்க, திமுகவை ஒழிப்பது தான் எங்க லட்சியம் சொல்றாங்க. இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து அவருடைய நினைவு நாள்லையும் பிறந்த நாள்லையும் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அதிகமாக ட்விட்டு போறது யாருன்னு பார்த்தா பிஜேபி கட்சிக்காரங்க தான். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் கலைஞர் கருணாநிதியுடைய புகழை பேசுகிறாரு, கலைஞருடைய நினைவிடத்துக்கும் அண்ணா நினைவிடத்துக்கும் போய் மரியாதை செலுத்துறாரு அப்படின்னா
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.